பிரான்சில் போலி சந்தை தோட்டக்காரர்களால் பாதிக்கப்பட்ட முதியவர்களிடமிருந்து பல முறைப்பாடுகளை பெற்ற போலீசார் மற்றும் ஜாந்தாமினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பல வாரங்களாக பிரான்சின் வயோதிபர்களை குறிவைத்து மோசடிக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து வரும் அதிகாரிகள் பொதுமக்களை எச்சரித்தனர். மோசடி செய்பவர்களை தங்களை சிறு உற்பத்தியாளர்கள் அல்லது உள்ளூர் சந்தை தோட்டக்காரர்களாக காட்டிக்கொண்டு குறுகிய விநியோகச் சங்கிலிகளை ஊக்குவிப்பதாக கூறுகின்றனர். மேலும் கவர்ச்சிகரமான விலையில் பழங்கள் மற்றும் காய்கறிகளின் கூடைகளை வழங்குவதாக விளம்பரப்படுத்துகின்றனர். எனினும் பரிவர்த்தனை முடிந்ததும் நிலைமை மாறுகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் வயதானவர்கள் மற்றும் தனிமைப்படுத்தப்பட்டவர்கள் ஆகும். எதிர்பார்த்ததை விட மிக அதிகமான விலைப்பொருட்களை பெறுகிறார்கள். பின்னர் மோசடி செய்பவர்கள் உணவின் மதிப்பை விட கணிசமாக அதிக விலையில் உடனடியாக பணம் செலுத்த வேண்டும் என்று கூறுகிறார்கள். இந்த வகையான மோசடிக்கு எதிராக உங்களை பாதுகாத்துக் கொள்ள ஒரு பரிவர்த்தனையை முடிப்பதற்கு முன் உங்கள் நேரத்தை எடுத்துக்கொள்ளவும், விற்பனையாளர் அங்கீகரிக்கப்பட்டவரா என்பதை பார்க்க இணையத்தில் தேட வேண்டும். இறுதியாக வழங்கப்படும் விலைகள் சந்தை விலையுடன் ஒத்துப்போகின்றனவா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். சமீபத்திய வாரங்களில் ரோன் மாவட்டத்தில் மாத்திரம் சுமார் இருபது முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.